இந்த சிங்கம், இந்த புலி உறங்குகிறதா இல்லையா, கொஞ்சம் வாளை பிடித்து முறுக்கி பார்ப்போம் என்கிற அளவிலே அந்த படத்தை, டாக்குமெண்டரி படத்தை முதலிலே வெளிப்பகுதியிலே திரையிடாமல் இன்டர்நெட் என்று சொல்லக்கூடிய அதனுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய யூடியூப்பிலே ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் ஆங்கிலத்திலே இருந்த படத்தை அரபிலே மொழிபெயர்த்து, அரபிலே மொழிபெயர்த்து அரபு மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கான முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். அப்படி எடுக்கப்பட்ட முதல் முயற்சியிலேயே இந்த சமூகம் தூங்குகிற சமூகம் அல்ல, இந்த சமூகம் ஏமாளி சமூகம் அல்ல, இந்த சமூகம் எவருக்கும் இழைத்த சமூகம் அல்ல என்பதை முதல் முதலிலே லிபியாவிலே நம்முடைய சகோதரர்கள் நிரூபித்து காண்பித்தார்கள். அந்த அமெரிக்காவினுடைய தூதரை கண்டம் துண்டமாக உடலை வெடித்து சிதறுகிற அளவுக்கு செய்தார்கள். சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்லாமியன் நினைத்தால் அமெரிக்கா தூதர் அல்ல, அமெரிக்க அதிபர் கூட தப்ப முடியாது என்பதைத்தான் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எண்ணலாம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்று இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் ஒரே எதிரி கம்யூனிஸ்டுகள் தான் என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை அது அல்ல. உண்மையிலேயே அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் உண்மையான எதிரி நாங்கள் தான், நாங்கள் தான் என்று இஸ்லாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருவாரூர் அவுலியா அவர்கள் இதை நிரூபித்து காண்பித்தார்கள். இந்த உலகத்திலே அவன் எதை தன்னுடைய தலைமை பீடமாக வைத்திருந்தானோ அந்த தலைமை பீடத்தை நுணுக்கி காண்பித்த வல்லமை பின்லாதின் அவுலியா அவர்களுக்கு இருந்தது. அதற்கு பின்னால் இன்றைக்கு அவர் இல்லை, அவர் காலமாகிவிட்டார் என்கிற ஒரு கதையை அமெரிக்க அரசாங்கம் சொல்லிவிட்டு இன்றைக்கு ஒவ்வொரு செப்டம்பர் 11ஆம் தேதி வருகிற போதெல்லாம் அவர்களுடைய ரத்தை கோபுரம் உடைத்து நொறுக்கப்பட்ட நாள் வருகிற போதெல்லாம் அவர்களுடைய அந்த திமிர்த்தனம் தான் தான் இந்த உலகத்தின் தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த அயோக்கியத்தனம் அடித்து நொறுக்கப்பட்ட நாளான செப்டம்பர் 11 வருகிற போதெல்லாம் இது போன்ற ஒரு சூழலை அமெரிக்காக்காரன் திட்டமிட்டு உருவாக்குகிறார். போன செப்டம்பர் 11 திருக்குரானை எரித்தார்கள். இந்த செப்டம்பர் 11 ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமடியிலே கை வைப்பதைப் போல எந்த ரசூலுல்லாஹ் தன்னுடைய உருவத்தை பொறிக்க கூடாது என்று சொன்னார்களோ, உருவமற்ற இறைவனைப் போல அவருடைய தூதராக இருக்கிற என்னுடைய உருவம் உலகத்திற்கு தெரியக்கூடாது என்று சொன்னார்களோ, அவர்களுடைய உருவம் இருப்பதாக அந்த படத்திலே போட்டு அந்த படத்தை இன்றைக்கு உலகம் முழுவதும் அமெரிக்காக்காரன் அனுப்பி கொண்டிருக்கிறான். படத்திற்கு என்ன பெயர் வைத்திருக்கிறான் தெரியுமா? இன்னோசென்ஸ் ஆஃப் முஸ்லீம், முஸ்லிம்கள் அப்பாவிகள், அப்பாவித்தனமான முஸ்லிம்கள் என்கிற தலைப்பிலே அப்படி ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை இன்றைக்கு உலகம் முழுவதும், அது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த படத்தை தயாரித்தவன் சொல்கிறார், அந்த யூதன் சொல்கிறார், இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அந்த புற்றுநோயை ஒழித்து கட்டுவதற்காக, அந்த புற்றுநோயை உலகத்திலே இல்லாமல் செய்வதற்காக நான் 2 மணி நேரம் அல்ல 200 மணி நேரம் ஓடக்கூடிய படத்தை எடுப்பேன் என்று அவன் தைரியமாக அமெரிக்காவில நின்று கொண்டு இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஒரே ஒரு செய்தியை, எச்சரிக்கையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏதோ குக்கிராமத்திலே கூட்டம் போட்டு நாங்கள் பேசுகிறோம் என்பதல்ல, ஏதோ நகரத்திலே கூட்டம் போட்டு நாங்கள் பேசுகிறோம் என்பதல்ல. நாங்கள் முடிவு செய்தால் எங்களை பொறுத்தவரை இங்கே இருக்கிற இந்த உலகம் என்பது ஒரு இடைத்தங்கல் முகாம் தான். நாங்கள் எதிர்கால சொர்க்கத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள், மறுமையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். எனவே எங்களுக்கு இந்த உலகம் என்பது ஒரு இடைத்தங்கல் முகாம் தான். அந்த இடைத்தங்கல் முகாமிலே ஒரு சின்ன சங்கடம், ஒரு சிரமம் என்னுடைய சமூகத்துக்கு, இந்த சமூகத்தை இந்த உலகத்துக்கு அளித்த ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வறுமையானால் இந்த உயிர் எங்களை பொறுத்தவரை மயிலுக்கு சமம் என்பதை. எனவே ஏதோ நகரங்களிலே கூட்டம் போட்டோம், வீதிகளிலே கூட்டம் போட்டோம், தெருக்களிலே கூட்டம் போட்டோம் என்பதல்ல. நாங்கள் இந்தியா உலகத்திலே, இந்தியாவில் அல்ல, தமிழ்நாட்டில் அல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற முஸ்லிம்கள் உயிரை கொடுக்க வேண்டாம், மூச்சு காற்றை விட்டாலே அமெரிக்கா தாங்காது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறோம். அவருடைய ஒரு வெளிப்பாடுதான் லிபியா, அவருடைய ஒரு வெளிப்பாடுதான் எகிப்து, அவருடைய ஒரு வெளிப்பாடுதான் சிரியா, அவருடைய ஒரு வெளிப்பாடுதான் ஆப்கான். இந்த உலகம் முழுவதும் இது பரவி கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல்கள் நடக்கிறதோ, எப்படி செப்டம்பர் 11 வருகிற நேரமெல்லாம் அவன் இதை மறக்கடிப்பதற்காக செப்டம்பர் 11 இந்த உலகத்திலே அவன் மிக தன்னால் தன்னுடைய ஆதிக்கம் தகர்ந்த நாள். அந்த செப்டம்பர் 11 தன்னுடைய ஆதிக்கம் தகர்ந்து போய்விட்டது என்கிற வேதனையை மறைப்பதற்காக இஸ்லாமியர்களை தீண்டுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். ஏனென்றால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு தெரியும், இந்த சமூகத்தை தொற்றால், இந்த சமூகத்தை தீண்டினால் என்ன நடக்கும் அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால்தான் மரியாதைக்குரிய பின்லாதின் அவுலியா அவர்களை அவன் கொன்று வைத்து கடலிலே போய் போட்டான். ஏனென்றால் எதிர்காலத்திலே இஸ்லாமிய சமூகம் அவரை எங்கே அடக்கம் செய்திருக்கிறார்களோ அதை நோக்கி இந்த உலகத்தில் இருக்கிற 200 கோடி இஸ்லாமியர்களின் கரங்களும் நீளும் என்பதை தெரிந்து கொண்டுதான் அவன் கடலிலே போட்டதாக இன்றைக்கு கதை சொல்லிக் கொண்டிருக்கிறான். உண்மையிலே பின்லாதின் அவர்கள் கொல்லப்படவில்லை, அமெரிக்காவிலே சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இது வரலாற்று ஆய்வாளர்களுக்கு தெரியும். ஏன் அவன் வைத்திருக்கிறார்? எதிர்காலத்திலே இவருடைய தொடர்பு என்ன, யார் யாரோடு தொடர்பு வைத்திருந்தார்? ஏனென்றால் அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சாட்டிலைட்டில் கூட ஏவி அமெரிக்கா மீது தாக்குதலை நடத்துவதற்கு அவர் தயார் செய்திருந்தார் என்கிற உண்மைகளெல்லாம் அமெரிக்காக்காரர்களுக்கு தெரியும். ஏனென்றால் ரஷ்யாவாலே முடியாதது, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிற சீனாவால முடியாதது, முஸ்லிம்களால முடியும் என்று அவர் நிரூபித்தார். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு உறங்குகிற சிங்கத்தை, உறங்குகிற எரிமலையை அவர் தட்டி எழுப்புகிற வேலையை இன்றைக்கு அமெரிக்காக்காரன் செய்து கொண்டிருக்கிறார். குரானை எரித்து லேசாக தீண்டி பார்க்கலாம், இந்தியா முஸ்லிம்கள், உலக முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள் பார்ப்போம் என்று அமெரிக்கா முடிவு செய்தான். திருக்குரானை கொளுத்தினார். அதற்கு பின்னால ஓராண்டு முடிந்து மீண்டும் செப்டம்பர் 11 வருகிற போது அவன் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உருவத்தை இருப்பதாக சொல்லி ஒரு டாக்குமெண்டரியை, இன்னும் அந்த டாக்குமெண்டரியை பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய ரத்தமெல்லாம் கொதிக்கும். சகோதரர்களே, நாம் எதை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ, எதை ஏற்றுக் கொண்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கையை தகர்க்கிற வேலை, எதை ஏற்றுக் கொண்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கையை அழித்தொழிக்கிற வேலையை இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் செய்து கொண்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு சான்றில் என்று சொல்வார்களே, ஒரே ஒரு உதாரணம் என்று சொல்வார்களே, அது போல இன்றைக்கு என்ன நினைத்தால் அப்படி செய்தால் ஒரு சாதாரண சினிமா தானே, உங்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாதா? அமெரிக்காக்காரன் கேட்கிறார் முஸ்லிம்களை பார்த்து, உங்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாதா? இயேசுநாதரை பற்றி எத்தனை சினிமாக்களை நாங்களே எடுத்தோம், அப்போதெல்லாம் கிறிஸ்தவர்கள் போராடினார்களா? இல்லையே. இயேசுநாதரை குறைமோடி குற்றம் சொல்லி எத்தனை டாக்குமெண்ட்ரிகளை நாங்கள் தயார் செய்தோம். இயேசுநாதருக்கு மனைவி இருக்கிறார் என்றெல்லாம் டாவின்சி கோட் என்று சொல்லக்கூடிய அங்கே அவர்கள் தயாரித்த சினிமாவிலே சொன்னோமே, கிறிஸ்தவர்கள் கோபித்தார்களா? இந்துக்கள் கோபித்தார்களா? பௌத்தர்கள் கோபித்தார்களா? இல்லையே. முஸ்லிம்கள் மட்டுமே கிளர்ந்தெழுவீர்கள்.
முஸ்லிம்கள் மட்டும் ஏன் போராடுகிறீர்கள், முஸ்லிம்கள் மட்டும் ஏன் வீதிக்கு வருகிறீர்கள் என்று கேட்கிற நேரத்திலே நாங்கள் தெளிவாக இருக்கோம். நீங்கள் எல்லாம் மதங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், இஸ்லாம் மார்க்கம் என்ற வழியை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த வழி தூய்மையான வழி, இந்த வழி நேர்மையான வழி. ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் பாடுபட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் தெரிவு செய்து ஒரு நேர்மையான வழியை இஸ்லாமியர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த வழியை காண்பித்துக் கொடுத்த எங்களுடைய தலைவர், எங்களுடைய வழிகாட்டி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான தாக்குதலை நீ தொடர்வதானால் நாங்கள் எச்சரிக்கிறோம். இதை நாங்கள் மட்டுமல்ல, எஸ்பி பட்டினத்திலே மட்டுமல்ல, சென்னை மாநகரத்திலே மட்டுமல்ல, டெல்லி பெருங்கோட்டையிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு இஸ்லாமியனும் தான் இறப்பதற்கு முன்னாலே, அழிவதற்கு முன்னாலே ஒவ்வொரு அமெரிக்காக்காரனை அழிக்காமல் மரணிக்க மாட்டார், மரணிக்க மாட்டார். இப்படி ஒரு நிகழ்வை இன்றைக்கு இந்த சமூகம் கொட்டும் மழையிலையும் நடத்தி கொண்டிருக்கிறது. நான் கூட ஆச்சரியப்பட்டு இங்கே வரும்போது மழை பெய்து கொண்டிருக்கிறத, மழை பொழிவின் அளவாக வேகமாக வீசுகிற போது இங்கே இருக்கிற இளைஞர்கள் ஓடி போய் தெருவோரம் கடைகளிலே நிற்பார்கள் நான் நினைத்துக் கொண்டே வந்தேன். ஆனால் இந்த நினைப்பை மீறி இந்த சமூகம், இந்த இளைஞர் சமூகம் உண்மையிலே எதற்கும் தயாராக இருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் இந்த நிகழ்வுகள் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அமெரிக்க ஏகாதிபத்தியம் யூடியூப் என்று சொல்லக்கூடிய இன்டர்நெட்டினுடைய ஒரு பகுதியை பயன்படுத்திக் கொண்டு இன்றைக்கு இரண்டே இரண்டு பேர், ஒருவன் ஜான் வெஸ்லி என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன், அவனுக்கு துணையாக டெர்ரி ஜோன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவன், இரண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த டாக்குமெண்டரி படத்தை தயாரிக்கிறார்கள். படத்தை தயாரித்த அவர்களுக்கு அச்சம், இந்த படத்தை நாம் வெளியிட்டால் என்ன நடக்கும், ஏதாவது நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று ஒழித்து வைத்துக் கொண்டிருந்த நேரத்திலேதான் ஒரு அமெரிக்க அடிமை, அந்த அடிமை அரபு மொழியில அந்த டாக்குமெண்டரியை வெளியிட்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அடிமை வெளியிட்ட செய்தி, அந்த அடிமை வெளியிட்ட டாக்குமெண்டரி படம். அப்படி வெளியிட்டிருக்கிற அந்த டாக்குமெண்டரியை பொறுத்தவரை இந்திய அரசாங்கம், அமெரிக்காவின் கைக்கூலியாக இருக்கிற இந்திய அரசாங்கம், அமெரிக்காவின் கைக்கூலியாக இருக்கிற உலகத்திலே இருக்கிற அரசாங்கங்கள் எல்லாம் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக யூடியூப்பை தடை செய்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு ஆளுகிற இந்திய அரசாங்கமோ அது உலகம் முழுவதும் இருக்கிற அமெரிக்காவின் கைக்கூலிகளாக இருக்கிற அரசாங்கமோ யூடியூப்பை தடை செய்தார்களா? இல்லை. என்ன நடந்துவிடும்? ஒரே ஒரு செய்தி படம் தானே, இஸ்லாமியர்களின் உணர்வுகளை ஒத்து பார்க்கிற படம் தானே, அது வெளியிடப்பட்டு போகிறது என்ன வக்கம் வந்தது என்று எண்ணிக்கொண்டு நினைத்துக் கொண்டு ஆளுகிற ஆட்சியாளர்கள் இன்றைக்கு அந்த யூடியூப்பை தடை செய்யாமல் வைத்திருக்கிறார்கள். சாதாரண ஒரு செய்தி, ஒரு வதந்தி, வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கிற அந்த சப்பை மூக்கர்கள் குட்டையாக இருக்கிறவர்கள் இங்கே இருந்து பார்த்தால் உயரம் தெரியாத மனிதர்கள். வடகிழக்கு மாநிலம் செவன் சிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அஸ்ஸாம், நாகாலாந்து, மேகாலயா போன்ற மாநிலங்களில் இருக்கிற அவருடைய வம்சம் இந்திய வம்சமா? இல்லை, சீன வம்சம். அந்த சீன வம்சத்தை சார்ந்தவர்கள் இந்தியாவில் எல்லா இடங்களிலேயும் போய் வேலை செய்கிறார்கள். அப்படி வேலை செய்கிற நேரத்தில் அவர்களுக்கு ஒரு சங்கடம் நேர்ந்து விட்டது.